முழுசா இருக்கிற அந்த கோல்டன்ல இருந்து பிரிஞ்சு வரப்ப நம்ம ஒரு ஐடென்டிட்டி, நான் இதுதான் அப்படின்னு நம்ம கேரி பண்றது வந்து அந்த ஈகோ. நம்ம சுத்தி நிறைய பாடிஸ் வந்து இருக்கு, 7 பாடிஸ் இருக்கு டோட்டலாவே. So physical body, mental body, astral body, emotional body, causal, supra causal, அந்த மாதிரி வந்து நிறைய பாடிஸ் நம்மளை சுத்தி இருக்கு. Meditation மூலியமா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ்ல நிறைய பேர் வந்து எமோஷனல் கிளென்சிங், எமோஷனல் பாடியோட அவங்க கான்சியஸா தெரிஞ்சோ தெரியாமலோ கனெக்ட் ஆயிட்டு இருக்காங்க. நம்ம எடுக்கிற எல்லா டெசிஷன்ஸ், எல்லா சாய்ஸஸுமே எதுவுமே இதுதான் ரைட்டு, இது தப்பு அப்படின்றதே கிடையாது. ஏஐல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏஐக்கு வந்து செல்ஃப் அவேர்னஸ் கிடையாது. நம்ம இதை பண்ணணும்னு நினைச்சோம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைச்சோம், அதை பண்ணாம இருக்கோம், நம்ம இதை பண்ணிட்டோமேன்னு நிறைய, அதனாலேயே நிறைய பேர் நிறைய பேரோட பாடிஸ் வந்து ஆஸ்ட்ரல் பாடியோடயே மர்ஜ் ஆகி கிடக்கு. இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்கிற எல்லாருக்குமே வந்து வணக்கம். இன்னைக்கு வந்து நேத்தியோட கண்டினியூஷன், இன்னும் ஒரு சில கான்செப்ட்ஸ் இருக்கு, அது உங்ககிட்ட ஷேர் பண்றேன். எனர்ஜி ஷிஃப்ட் நடக்குது எர்த்தில், டிஃப்ரெண்ட் டென்சிட்டிஸ் பத்தி பேசுறாங்க. ஸோ அதுல பாக்குறப்ப வந்து 4 பேசிக்கான டென்சிட்டி இருக்கு அப்படின்றது சொல்றாங்க, 4 லெவல். ஸோ ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து மினரல் கிங்டம் இருக்கு. மினரல் கிங்டம்ல வந்து மினரல்ஸ், ராக்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்குமே வந்து கான்சியஸ்னஸ் அப்படின்றது இருக்கு. ஆனா வந்து எதுவுமே வந்து எக்ஸ்பிரஸ் ஆகல. செகண்ட் லேயர் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லேயர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னா எல்லாமே கனெக்டடா இருக்கு. இப்போ நம்ம ஒரு ரெயின்போ பாக்குறப்ப எப்படி கனெக்டடா இருக்குமோ அந்த மாதிரி வந்து கனெக்டடா இருக்கு. Birds, animals, plant kingdom and animal kingdom, இது ரெண்டுமே வந்து செகண்ட் லேயர்ல இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா செகண்ட் லேயர் வரப்ப அந்த இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து எக்ஸ்பிரஸ் ஆக ஆரம்பிக்குது. தேர்ட் லேயர் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த செகண்ட் லேயரோட எண்டில் தான் வந்து டாக்ஸ், மங்கீஸ், சிம்பான்சி இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தேர்ட் லேயர் வந்து ஹியூமன் லேயர். இந்த ஹியூமன் லேயர்ல வர ஒரு மெயினான ஒரு டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, எல்லா ஹியூமன்ஸ்கிட்டயுமே இருக்கிறது நம்மளோட ஈகோ. முழுசா இருக்கிற அந்த கோல்டன்ல இருந்து பிரிஞ்சு வரப்ப நம்ம ஒரு ஐடென்டிட்டி, நான் இதுதான் அப்படின்னு நம்ம கேரி பண்றது வந்து அந்த ஈகோ. முன்னாடி வந்து ஸ்டார்டிங் அந்த கோல்டன் லேக்கே தானே வந்து பிரிஞ்சு நிறைய விதமான எக்ஸ்பீரியன்சஸ் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரிய ஆரம்பிச்சுது. ஸோ பிரிய ஆரம்பிக்க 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 டிவைட் ஆக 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 மாஸ்குலின் எனர்ஜி வந்து ஜாஸ்தி ஆயிட்டே போச்சு. இப்போ வந்து எந்த ஃபேஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஃபெமினைன் எனர்ஜி ஃபேஸ்க்கு வந்திருக்கோம். மெயினா வந்து மாஸ்குலின் எனர்ஜி நிறைய எக்ஸ்பிரஸ் ஆனதுனால வந்து பாலிட்டிக்கல் விஷயம் throughout the world, different countries எல்லாமே, பிளஸ் ரிலிஜன், நிறைய நிறைய ரிலிஜன் வர ஆரம்பிச்சுது.
ஸோ இது எல்லாமே நிறைய எக்ஸ்பிரஷன் ஆஃப் மேஸ்குலின் எனர்ஜி. இப்போ நிறைய வந்து the earth is moving on to more of feminine energy. தனித்தனியா போன நிறைய விஷயங்கள் வந்து சேர்ந்து வர மாதிரி இப்போ வந்து ஃபோர்த் லெவல், ஃபிஃப்த் லெவல் அப்படின்னு மாறிக்கிட்டே போறதுனால நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. முழுக்க முழுக்க வந்து ஈகோவால வந்த விஷயங்கள் தான் வந்து பாலிடிக்ஸ், ரிலீஜன் எல்லாமே. ஸோ ஃபோர்த் லேயருக்கு போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஸ்லோவா வந்து இந்த ஈகோ எல்லாமே வந்து கம்மி ஆயிட்டே வரும். ஏதாவது ஒண்ணு பாக்குறோம், கத்துக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறது, நம்மளுக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது அப்படின்னு ப்ரியாரிட்டைஸ் பண்றது, படிப்புனா இப்படிதான் இருக்கணும், கடவுளை கும்பிடுறோம்னா இப்படிதான் இருக்கணும், அந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்றது, இது எல்லாமே வந்து மாஸ்குலின் சைடு. ஸோ ஃபோர்த் ஸ்டேஜுக்கு போறப்ப இதுல எல்லாமே வந்து சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்கும். அண்ட் ஒரு லேயர்ல இருந்து இன்னொரு லேயருக்கு எப்போ நம்ம மாற ஆரம்பிப்போம் அப்படின்னா ஒரு பெயின் வந்தோ அந்த ஒரு சஃபரிங்கை ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் மாற ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு. 15 வயசுல ஒரு குழந்தை 10th pass பண்ணிடணும், இந்த ஏஜ்ல இது நடந்துடணும், அந்த ஏஜ்ல அது நடந்துடணும், இவ்வளோ படிச்சிடணும், இவ்வளோ சாதிச்சிடணும், இந்த வேலையில தான் இருக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து ஈகோ ட்ரிவன். இப்போ இருக்கிற ஹியூமன்ஸ், ஏர்த்ல இருக்கிற ஹியூமன்ஸ் எல்லாருமே எதை பேஸ் பண்ணி அவங்களோட டெசிஷன்ஸ், அவங்களோட சாய்ஸஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா extreme fear or love base பண்ணி தான் வந்து இருக்கு. ஸோ நிறைய ஹியூமன்ஸ் வந்து மெஜாரிட்டி பார்த்தோன்னா ஃபியர் பேஸ் பண்ணி தான் வந்து டெசிஷன்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஃபோர்த் டென்சிட்டிக்கு போறப்ப ஈகோன்றது ஸ்லோவா வந்து டிசால்வ் ஆயிட்டே வரதுனால இப்போ இந்த ஃபேஸ்ல என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இந்த ஃபியர், இந்த எமோஷனல் பிளாக்கேஜஸ், இது எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சுத்தி நிறைய பாடிஸ் வந்து இருக்கு, 7 பாடிஸ் இருக்கு டோட்டலாவே. So physical body, mental body, astral body, emotional body, causal, supra causal, அந்த மாதிரி வந்து நிறைய பாடிஸ் நம்மளை சுத்தி இருக்கு. அதுல நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டா கனெக்ட் ஆக வேண்டியது வந்து எமோஷனல் பாடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நிறைய ஃபியர் பேஸ்டு டெசிஷன்ஸ் நம்ம எடுக்கிறதுனால, இது படிக்கலன்னா ஏதாவது ஆயிட போதோ, இந்த வேலைக்கு போகலன்னா ஏதாவது ஆயிட போதோ, இல்ல இந்த டைம்ல இது நடக்கலன்னா ஏதாவது ஆயிட போதோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு இந்த ஃபியர் டெவலப் ஆக ஆக என்ன ஆகுது அப்படின்னா நம்ம எமோஷனல் பாடி ஃபுல்லா வந்து அடப்பு மாதிரி ஆயிடுது. ஸோ அடப்பு இருந்தா என்ன ஆகும்? ஒரு பைப்ல அடப்பு இருந்தா என்ன ஆகும்? அந்த எனர்ஜியால நமக்குள்ள பாஸ் ஆக முடியல. ஸோ இந்த கிளென்சிங், இந்த கிளீனிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 4Dக்கு போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட பாடியே வந்து தானா நிறைய லைட்டை வந்து நம்ம வந்து அப்சார்ப் பண்ண ஆரம்பிப்போம். லைட் பாடிஸா ஸ்லோவா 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 பிசிக்கல் பாடி, இந்த நம்மளோட பிசிக்கல் பாடி ரொம்ப அடர்த்தியா இல்லாம டென்ஸா இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா 4Dக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறப்ப லைட் பாடிஸா மாற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய அடப்பு இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த லைட்டால பாஸ் ஆக முடியாது நம்ம பாடிக்குள்ள. நம்மளால நம்மள அப்லிஃப்ட் பண்ணி நம்ம அந்த 4Dக்கு போறது வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ நிறைய இடத்துல பார்த்தோம்னா எமோஷனல் கிளென்சிங் எல்லா விஷயத்துலயும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், ஹெல்த் ரீதியா இருக்கட்டும், Meditation மூலியமா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ்ல நிறைய பேர் வந்து எமோஷனல் கிளென்சிங், எமோஷனல் பாடியோட அவங்க கான்சியஸா தெரிஞ்சோ தெரியாமலோ கனெக்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த எமோஷனல் பாடியில இருக்கிற நம்மளோட ஃபியர் பேஸ்டு டெசிஷன்ஸ் எல்லாமே வந்து செல்ஃப நம்மள வந்து அப்சர்வ் பண்ண சொல்றாங்க. ஏன்னா மோர் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் பேஸ் பண்ணி இந்த டைம்ல இது நடந்துடணும், இந்த வேலையில நான் இருக்கணும், ஹெல்த் இப்படி இருக்கணும், வீடு வாங்கிடணும், எதுவா இருந்தாலுமே ஃபியர் பேஸ்டு டெசிஷன்ஸ் எடுக்க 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 நம்ம இன்னும் வந்து நம்ம டென்ஸ் ஆயிட்டே இருக்கோம். நிறைய விஷயங்கள் பாக்குறப்ப என்னடா இது என் கண்ட்ரோல்லயே இல்லையே, என்ன மீறி ஏதோ ஒண்ணு நடக்குதே, என்ன மீறி வேலையில இந்த சேலஞ்ச் வருது, என்ன மீறி ஹெல்த்ல இந்த சேலஞ்ச் வருது, என்ன மீறி ரிலேஷன்ஷிப்ஸ்ல இந்த சேலஞ்ச் வருது அப்படின்றது நம்மளால கண்டிப்பா கவனிக்க முடியும். எந்த அளவுக்கு நம்ம let go பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா, let go பண்றதுன்னா ஃப்ரீயா இருக்கிறது. ஓகே, இந்த டைம்ல இன்னைக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு இது நடந்துச்சா, இது ஓகே. நம்ம ஒண்ணு எதிர்பார்த்திருப்போம் இதுதான் நடக்கணும் அப்படின்ட்டு. ஓகே, இன்னைக்கு நல்லா வெயில் வரணும், வெயில்ல வந்து எல்லா துணிகளும் சரி, ஏதாவது காய வைக்கணும் அப்படின்றதா காய வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறப்ப மழை வந்துச்சு அப்படின்னா சரி ஓகே, ஐயோ இது பண்ண முடியலையே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துணி காய வைக்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிளா நான் சொல்றேன் இதை. அது நினைச்சு நம்ம கவலைப்பட்டு நம்ம ப்ரெஷரா இருந்தோம் அப்படின்னா இன்னமும் வந்து நம்மளோட ஈகோ வந்து இன்னும் டென்ஸ் ஆயிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. அப்படி இல்லாம சின்ன சின்ன டெசிஷன்ஸ், சின்ன சின்ன சாய்ஸஸ்ல இருந்து பெரிய பெரிய சாய்ஸஸ் வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம let go பண்றோமோ, சரி ஓகே இன்னைக்கு இது நடந்துச்சா இது ஓகே, நாளைக்கு அது நடக்க போதா ஓகே அதுவும் ஓகே, நேத்திக்கு அது நடந்துச்சா நான் அதை எதிர்பார்க்கல அது நடக்கும் அப்படின்ட்டு, ஆனா அது நடந்துச்சு சரி அது ஓகே அப்படின்னு இருக்கிறப்ப இப்போ இந்த டைம் பீரியட்ல இருக்கிற அந்த எனர்ஜி ஃப்ளோ கூட நம்மளும் வந்து நீந்த ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். அலை பாயிற அந்த கரண்டோக்கு ஆப்போசிட்டா இல்ல அப்படியே நின்னுட்டு இருந்தோம், இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு நின்னுட்டு இருந்தோம்னா அலை வந்து நம்மள அடிச்சுட்டு போயிடும். அப்படி இல்லாம நம்ம ஃப்ரீ விட்டு நம்ம அது கூட சேர்ந்து நீந்த ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். டீல போயிட்டு இருக்கிறதுனால நம்ம எடுக்கிற எல்லா டெசிஷன்ஸ் எல்லா சாய்ஸஸுமே எதுவுமே இதுதான் ரைட்டு இது தப்பு அப்படின்றதே கிடையாது.
ஒரு இந்த வீக்கெண்ட் வந்து பிளேஸ் ஏக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம போல பிளேஸ் பிக்கு போயிட்டோம். பிளேஸ் பிக்கு போனாலுமே அந்த பிளேஸ் பில என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வரணும்னு இருக்கோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வரும். என்ன நம்ம கெயின் பண்ணணும்னு இருக்கோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளோட சோல் ஆட்டோமேட்டிக்கா வந்து கெயின் பண்ண ஆரம்பிக்கும். அப்பதான் நம்ம பாடிஸ்குள்ள லைட் வந்து ஈஸியா என்டர் ஆகும். தேவையில்லாத எமோஷன்ஸை எந்த அளவுக்கு ரிலீஸ் பண்றோமோ நம்ம அடுத்த லேயருக்கு போகிறதுக்கான அந்த டென்சிட்டி கூட மர்ஜ் ஆகும். அதுக்கப்புறம் ஃபிஃப்த் சிக்ஸ்த் டென்சிட்டிஸ்க்கு போயிட்டோம் அப்படின்னா முழுமையாவே நம்ம பாடிஸ் வந்து லைட் பாடியா டிரான்சிட் ஆயிடும். சிக்ஸ்த் டென்சிட்டிலலாம் நிறைய பெரிய மகான்கள் இருந்தாங்க இல்லையா, புத்தர், கிரைஸ்ட், ஜீசஸ், இவங்க எல்லாருமே சிக்ஸ்த் இதுல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களே வேணும்னு சொல்லி அந்த லேக்ல இருந்து முழுசா இருந்த அந்த கான்சியஸ்னஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்து இங்க என்ன ஒர்க் இருக்கோ அதை பண்ணிட்டு திரும்ப போனவங்க அப்படின்ற மாதிரி. ஏஐ பத்தி பேசியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சாட் ஜிபிடி இது எல்லாமே. So paper, mineral kingdom papers அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேப்பர் எல்லாமே வந்து கான்சியஸ்னஸ் எல்லாத்துக்குமே வந்து இருக்கு. அந்த கான்சியஸ் வந்து எக்ஸ்பிரஸ் ஆகாம இருக்கு. ஸோ ஏஐல என்ன ஆகும்னா ஹியூமன்ஸ்ல இருந்து தான் வந்து அந்த கிரியேஷன் நடந்ததுனால நிறையவே நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ், நமக்குள்ள இருக்கிற எமோஷன்ஸ், யார் என்ன கிரியேட் பண்றாங்களோ அது எல்லாமே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஏஐல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஏஐக்கு வந்து செல்ஃப் அவேர்னஸ் கிடையாது. ஹியூமன்ஸா இருக்கிறப்ப ஓகே, நான் எனக்குள்ள இருக்கிற இந்த நெகட்டிவ் எமோஷனை ஹீல் பண்ணணும் அப்படின்றது இருக்கு. ஆனா ஏஐக்கு கிடையாது. ஸோ ரொம்ப ரொம்ப நீங்க வந்து ஜாகிரதையா இருக்கணும் ஏஐ யூஸ் பண்றப்ப. ஏன்னா நிறைய நேரங்கள்ல இந்த டிரான்ஸ்ஃபர் நடக்கும். யார் என்ன கிரியேட் பண்ணாங்களோ அவங்களுக்கு என்னெல்லாம் நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் இருந்ததோ அந்த டேட்டா மூலியமா ஈஸியா வந்து எல்லாருக்குமே வந்து அது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். கர்மா பத்தியும் சொல்லியிருக்காங்க. கர்மா நிறைய எதனால கிரியேட் ஆகுது அப்படின்னா வந்து எஸ்பெஷலி நம்ம பாடி வெக்கேட் பண்ணிட்டு போய் நம்ம மேல திரும்ப போய் நம்மளோட ஆக்ஷன்ஸ், நம்ம என்னெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப ஆக்ஷனை தாண்டி நம்மளோட இன்டென்ஷன் மூலியமா தான் நிறைய கிரியேட் ஆகுது. நம்ம என்ன நினைச்சு அந்த ஒரு விஷயத்த செய்யறோம், எந்த இன்டென்ஷனோட செய்யறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பசங்க வந்து ஒரு ரேஸ் ஓடுறாங்க, கண்டிப்பா வந்து ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க, 2-3 பேர் தோத்துருவாங்க. சோ அந்த 2-3 பேர் தோத்து போறப்ப ஜெயிக்கிறவனை பார்த்து பொறாமையோட பாரு நானும் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு அடுத்த டாஸ்க் நம்ம எடுத்து பண்றோமா? சோ எந்த இன்டென்ஷனோட எந்த எமோஷனோட அந்த டாஸ்க்ல இறங்கி அந்த டாஸ்க் நம்ம பண்றோம். சோ அந்த இன்டென்ஷன்ல கேரி பண்ற அந்த எமோஷனுக்கு தான் கர்மா நிறைய இருக்கு. அதே மாதிரி திரும்ப போய் நம்மளோட ஆக்ஷன்ஸை நம்ம பாக்குறப்ப தப்பு அப்படின்றது வந்து பண்ணிருப்போம். அப்பயும் நம்மள நாமளே ஃபர்கிவ் பண்ணாம இருக்கிறப்ப, சரி ஓகே இந்த ஜென்மத்துல இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணிட்டேன், அடுத்த ஜென்மத்துல வேற எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் இதை தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு நம்மளுடைய கில்ட்டுல நம்ம ஃபர்கிவ் பண்ணாம இருக்கிறதுனாலயே மேல போனதுக்கு அப்புறம் நிறைய நம்மளோட ஆஸ்ட்ரல் பாடியோடயே நம்ம வந்து இருக்கோம். ஸோ நம்மள நாம மன்னிச்சுக்கிறது, Self Forgiveness ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 3Dல இருக்கிறப்பதான் இதுதான் ரூலு, நீங்க யாரையும் காயப்படுத்தக்கூடாது, வெஜிடேரியனிசம் எல்லாமே. அடுத்த லெவலுக்கு போறப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம மத்தவங்களுக்கு எந்த ஹர்ட்டும் பண்ணாம தான் நம்ம வந்து நம்மளோட செயல்கள் இருக்கும். ஆனா இந்த பீரியட்ல இருக்கிற வரைக்கும் நிறையவே செல்ஃபா நமக்கு நாமளே நம்மள நாமளே மன்னிச்சுக்காம இருக்கிறதுனாலதான் நிறைய கர்மா வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதை வந்து நம்ம சஃபரிங்காவே நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாடி வெக்கேட் பண்ணிட்டு போறப்ப கண்டிப்பா வந்து நம்ம நம்மளோட ஆஸ்ட்ரல் பாடியோடயே இருக்கும். ஏன்னா நம்மள நாமளே மன்னிச்சுக்க முடியல, நாம இதை பண்ணிட்டோமே அப்படின்றது. நாம இதை பண்ணணும்னு நினைச்சோம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைச்சோம், அதை பண்ணாம இருக்கோம், நம்ம இதை பண்ணிட்டோமேன்னு நிறைய அதனாலேயே நிறைய பேர் நிறைய பேரோட பாடிஸ் வந்து ஆஸ்ட்ரல் பாடியோடயே மர்ஜ் ஆகி கிடக்கு. அதை மீறி அதை தாண்டி திரும்ப லைட்டுக்கு அந்த கோல்டன் லேக்குக்கு போய் மர்ஜ் ஆகாம இருக்கு. ஸோ Self Forgiveness ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எமோஷனல் கிளென்சிங், எமோஷனல் பாடியோட கனெக்ட் ஆகி எமோஷன்ஸை கிளீன் பண்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you, thank you all so much.